உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
வெள்ளி சேரணும் அப்படின்னா இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
புது ரூபா நோட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
புதுசு. நெல்லு கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் மடிச்சிருங்க நோட்டை. நல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிங்க. நீங்கள் வெள்ளியை சேர்க்க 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 தங்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் இதில் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளி தான் உகந்தது.
ம்.
நிறைய பேர் தங்கம் உகந்ததுன்னு நினச்சிப்பாங்க, கிடையாது. தங்கத்திலே குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீரங்கம் வந்துட்டு போகும்போது வெள்ளியை கையில் வச்சுட்டு போங்க நீங்கள். அதே போல் அந்த கல்கண்டு பரிகாரம் சொன்னால் பார்த்தீங்களா, கல்கண்டு கிராம்பு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் கல்கண்டம்
ம். வெள்ளி சேர்றதுக்கு வீட்லயே எளிமையான பரிகாரம் அப்படின்னு வேற ஏதாவது இருக்கா சார்?
நல்லா பெரிய ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலைக்கு நடுவில் மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. வெத்தலை பூரா தேனை தடவிருங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட gem karthick அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
கடந்த முறை வந்து வெள்ளியை பத்தி ஒரு விஷயம் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு அந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாகவுமே அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து இன்னைக்குமே வெள்ளியை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
வெள்ளி சேரணும் அப்படின்னா இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதையும் தாண்டி என்னால் அதை பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இந்த விஷயங்களெல்லாம் பண்ணா இன்னுமே வெள்ளி அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் தரும் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
ம் ஆமாம் மேடம், நல்ல இது. நம்ம ஆக்சுவலாக லாஸ்ட் டைமே பேசினோம் வெள்ளியை பற்றி.
ம் ம்.
அது நல்லா கொஞ்சம் ரீச் ஆச்சு அந்த வெள்ளி விஷயம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு விஷயமும் போன வாட்டி நம்ம பேசினது வந்துட்டு நிறைய நேயர் என்ன சொல்லியிருக்காங்க, நான் சொன்னேன் பெண்களுக்கு கண்டிப்பாக ஆமாம் உடம்புல அதாவது கழுத்தில் வந்துட்டு தங்க நகை இருக்கணும், லக்ஷ்மி கடாட்சம்.
ஒரு பொட்டு தங்கமாவது.
தங்க நகை இல்லைன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வளர்ச்சி தடைப்படும் அப்படின்னு.
ம் ம்
அது நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் நெகட்டிவாலாம் கூட கேட்குறாங்க.
ம் ம்
என்ன சார் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுமா இன்றைக்கி தங்கம் விலை விற்கிற விலைக்கு?
ம்
ஸோ அதுக்கு எதுவும் சப்ஸ்டியூட் கிடையாதா அப்படின்னு. ஸோ சப்ஸ்டியூட் எல்லாத்துக்குமே இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லுவேன் உங்களுக்கு, நான் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், லாஸ்ட் வீடியோலையும் அதுக்கு முன்னாடி வீடியோலையும் சொல்லியிருப்போம்.
ம் ம்.
நீங்கள் தங்கம் வாங்கணும்னா தங்கம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வெள்ளியை சேர்க்க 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 தங்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
தங்கம் ஆட்டோமேட்டிக்.
புரியுதுங்களா?
ம் ம் ம்
அது நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. நான் சொன்னதை வந்துட்டு அவங்க சரி சரியா அர்த்தத்தை வந்துட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம் ம்
அதாவது தங்கம் மட்டும் போடல அப்படின்னா பெண்களுக்கு வந்துட்டு வளர்ச்சி தடைப்படும் அப்படின்ட்டு. ஸோ தங்கம் வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு ஒரு அணிக்கலை நாட்டம், அது மகாலட்சுமின்னு சொல்லுவோம் தங்கத்தை நம்ம.
ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? வெள்ளியும் லக்ஷ்மி தான் அவங்க, சுக்கிரனும் லக்ஷ்மி தான் உங்களுக்கு. ஆனால் இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளி தான் உகந்தது. நிறைய பேர் தங்கம் உகந்ததுன்னு நினச்சிப்பாங்க, கிடையாது.
ம்.
நீங்கள் வெள்ளியை வாங்க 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு தங்கம் சேர ஆரம்பிச்சிடும்.
ஓ.
ஆமாம், நீங்கள் வெள்ளிக்கு வந்துட்டு பூஜை பண்ண ஆரம்பிங்க.
எப்படி சார்?
ஆமாம், நீங்கள் ஆக்சுவலாக வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்கும் உங்களுக்கு வீட்டில். எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக என்ன ஃபோட்டோ இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
புரியுதுங்களா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் கையால் வாங்கின்னு வந்து ஒரு கல்லுப்பு வாங்கிட்டு வந்துடுங்க. நீங்கள் அந்த கல்லுப்பு அதுக்கு மகாலட்சுமி கிட்ட வச்சுடுங்க.
ம்.
வச்சுட்டு வெள்ளி காயின் உங்களுக்கு பெரிய அளவு நீங்கள் வந்துட்டு ஐம்பது கிராம் நூறு கிராம் வாங்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு கிராம் வெள்ளி காயினை வைங்க. நீங்கள் அந்த ஒரு கிராம் வெள்ளி காயினை வச்சுட்டு டெய்லி அதுக்கு வந்து நறுமண பூக்கள், நறுமண பூக்கள்லாம் முல்லை மல்லி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரோசா, இதெல்லாம் நறுமண பூக்கள் தான் உங்களுக்கு.
ம். ம்.
ஏதாவது ஒரு நல்ல நறுமண பூக்களில் டெய்லி வந்துட்டு விடாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதுக்கு வந்துட்டு பூஜை பண்ணுங்க. அப்புறம் அந்த தண்ணியை உப்புல வந்துட்டு அந்த தண்ணியை கரைச்சி ஊற்றிடுங்க, கீழே ஊற்றிடுங்க. இந்த காயினை எடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பத்திரமாக இதில் வச்சுடுங்க. நீங்கள் நீங்கள் எந்த உங்களோட பீரோ இருக்குது பார்த்தீங்களா, பணம் சேர்க்கிற இடமோ பீரோவோ இல்லை ஒரு சிலர் வந்துட்டு வேற எங்கேனா சேர்த்து வைப்பாங்க பணம்.
சரி.
நீங்கள் எந்த இடத்துல பணம் சேர்க்குறீங்களோ அங்கே வந்துட்டு அந்த வெள்ளி காயினை வந்துட்டு வச்சுடுங்க. நீங்கள் ஒன்று வெள்ளி சேர்வதுக்கு இது ஒரு பயங்கர ஒரு அருமையான என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா இது ஒன்று.
ம்.
இல்லை சார் எனக்கு வெள்ளி சேர்றதுக்கு வேறு எதான ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா புது ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, புதுசு புது ரூபாய் நோட்டுனா நீங்கள் அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் நல்லா இருக்க நோட்டு.
ம்.
அது பத்து ரூபாயாக இருக்கட்டும், இருபது ரூபாயாக இருக்கட்டும், ஐம்பது ரூபாயாக இருக்கட்டும், ஐநூறாக இருக்கட்டும், இரண்டாயிரமாக இருக்கட்டும், ஐந்து ரூபாய் நோட்டாக கூட இருக்கட்டும்.
ம்.
புரியுதுங்களா? இந்த நோட்டில் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வந்துட்டு நெல்
ம்.
நெல்லை வச்சிடுங்க. நெல் கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் மடிச்சிருங்க நோட்டை. நல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிங்க. முக்கியமாக வந்துட்டு மடிக்கிறது ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சிருங்க நோட்டை.
முக்கோணமா.
ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுட்டு நான் சொன்னா போல் அந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உப்பு கிட்ட வந்துட்டு மகாலட்சுமி கிட்ட வச்சுட்டு டெய்லி இதே போல் அதுக்கு பூஜை பண்ணிட்டே வாங்க.
ம்.
உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதுக்கு பூஜை பண்ண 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 உங்களுக்கு வந்துட்டு வெள்ளி சேர்க்கையும் தங்கம் சேர்க்கையும் ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, இந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச உடனே அந்த நோட்டை எடுத்து உங்களோட பீரோவில் வச்சுருங்க. நீங்கள் பணம் எங்கே புழங்குறீங்களோ, சிலர் பீரோவில் பணம் புழங்குவாங்க, சிலர் வேறு எதனா செல்ஃபில் வச்சுருப்பாங்க, சிலர் ட்ராவில் வச்சுருப்பாங்க பணத்தை.
ம்.
நீங்கள் எங்கே பணம் புழங்குறீங்களோ அங்கே வந்துட்டு அந்த பாத்திரங்க பிரித்து பாருங்கள். திரும்பி நீங்கள் பூஜை பண்ணி முடித்தவொடனே அந்த நெல், பச்சை கற்பூரம், கிராம்பு அதை பிரித்து பாருங்கள். பார்த்துட்டு திரும்பி அதை மடிச்சுட்டு அந்த நோட்டை எடுக்காமல் பீரோ உள்ளே வச்சுடுங்க. நீங்கள் இதை வச்சிங்கனாலே வெள்ளி சேர்க்கை வந்துட்டு ஏடாகூடமாக வந்து சேரும் உங்களுக்கு. ஆமாம், இது வெள்ளி சேர்க்கைக்கு வந்துட்டு ஒரு அருமையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் உங்களுக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வெள்ளி சேர்றதுக்கு இந்த கோவில் போலாம், இந்த பரிகாரம் பண்ணலாம், இதெல்லாமே வந்து இந்த மாதிரி வெள்ளியை வந்து அப்சர்வ் பண்ணும் அப்படின்னா வேற என்னென்ன சொல்லலாம் சார்?
ஆக்சுவலாக வெள்ளிக்கு உகந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் மேடம்.
ம்.
புரியுதுங்களா? சுக்கிரன் நீங்கள் பெருமாளை பிடிச்சிங்கனாலே போதும் மேடம். ஆமாம், ஃபஸ்ட்டு முக்கியமான சுக்கிரஸ்தலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கஞ்சனூர் சொல்லுவோம்.
ம்.
நம்ம கஞ்சனூரோட சுக்கிரனுக்கு உங்களுக்கு பண சேர்க்கை ஏற்படணும். எனக்கு வந்துட்டு வெள்ளி இல்லை சார், நான் தங்கத்திலே குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு முதல் படிங்கிறது வெள்ளி, அதுக்கப்புறம் போட படி தான் தங்கம்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு முதல் படி முக்கியமா அடுத்த படி முக்கியமா? முதல் படி தான் முக்கியம்.
மொத படிதான் முக்கியம்.
ஸோ வெள்ளியை வாங்குங்க. வெள்ளியை வாங்கிட்டு ஸ்ரீரங்கம் வந்துட்டு போகும்போது வெள்ளியை கையில் வச்சுட்டு போங்க. நீங்கள்
ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போகும்போது.
ஆமாம், கோவிலுக்குள்ளே போகும்போது எப்பயுமே ஒரு ரூபாய்க்கு ஒரு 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 கிராம் காயினோ, அஞ்சு கிராம் காயினோ, பத்து கிராம் காயினோ, உங்களுக்கு வெள்ளி காயினை வச்சுட்டு ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து அந்த ரெல்லு வெள்ளி காயினை வந்துட்டு பெட்டகத்தில் வச்சுருங்க. பெட்டகம்னா அதான் பீரோவோ ட்ராவோ என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வச்சுடுங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஸ்ரீரங்கம் மாட்டம் சுக்கிரனுக்கு உகந்த ஸ்தலம் வந்துட்டு எதுவுமே கிடையாது. நான் நான் நிறைய பேர் எல்லாம் சொல்லுவாங்க கஞ்சனூர் தான் சுக்கிரஸ்தலம். நான் சுக்கிரனுக்கு வந்துட்டு பரிகாரம் எங்கே சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கத்தை தான் சொல்லுவேன். ஆமாம், ஸ்ரீரங்கம் மாட்டம் கொடுக்குறவர் வந்துட்டு யாருமே கிடையாது.
ம்.
திருப்பதிக்கு ஈடாக வந்துட்டு யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரங்கநாதர் தான். ஆமாம், இது கண் கூட நான் வந்துட்டு நிறைய அதாவது கவுண்ட்லெஸ் கஸ்டமருக்கு சொல்கிறேன்.
ஸ்ரீரங்கம். ம்.
இப்போ கூட மாதம் மாதம் சுக்கிரன் வந்துட்டு ஜாதகத்தில் டேமேஜா, சுக்கிரன் சரியில்லையா, சுக்கிரன் நீசமாக இருக்காரா, சுக்கிரன் வந்துட்டு கன்ஜெக்ஷன் நெகட்டிவ் கன்ஜெக்ஷனில் இருக்காரா, ஸோ இந்த பார்த்தீங்க அப்படின்னா உடனே அவங்க ஸ்ரீரங்கம் போயிட்டு வான்னு தான் சொல்லுவேன். ஸ்ரீரங்கம் போயிட்டு வா, கல்கண்டு, இந்த கல்கண்டு பரிகாரமும் சொல்லுவேன் அவங்கள.
ம். ம்.
இது வந்துட்டு பண்ணாங்கனாலும் அவங்களுக்கு வந்துட்டு நல்ல மாற்றம் வந்துட்டு வெள்ளி வெள்ளி சேர்க்கை மாற்றம் ஏற்படும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், முதல் இரண்டு படி தான் வெள்ளி சேர்க்கை. அதுக்கப்புறம் அதை சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஏறுற படிலாம் தங்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும்.
தங்கம்.
இது நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன், ப்ராக்டிக்கலாக சொல்லியிருக்கோம், ப்ராக்டிக்கலாக நிறையா கஸ்டமர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால நீங்கள் வந்துட்டு தங்கம் வாங்க வேண்டும் நான் அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு வெள்ளி செயின் போடுங்க. உடம்புல வந்துட்டு வெள்ளி இருக்கணும்.
ம்.
உடம்பில் மனிதனோட உடம்புல கண்டிப்பாக ஏதோ ஒரு மாடல், ஏதோ ஒரு மோடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஏதோ ஒரு விதத்தில் வெள்ளி இருக்கணும்.
ம்.
ஒரு கொலுசாவோ, ஒரு மோதிரமாவோ, ஒரு மூக்குத்தியாவோ, ஏதோ ஒரு செயின், வெள்ளி செயின் தவறு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன், தங்கம் போடணும் அப்படிங்கன்னா தங்கம் இல்லாததை வந்துட்டு அவங்க சேர்க்கணுன்ற அந்த நோக்கத்தை தான் நம்ம சொன்னோம் போன வீடியோவில்.
ம்.
ஸோ வெள்ளி தான் இதுக்கு அடிப்படை. எது முதல் படி எதுன்னு கேட்டிங்கன்னா வெள்ளி தான். நீங்கள் வெள்ளி வாங்கி சேர்க்க சேர்க்க உங்களுக்கு தங்கம் வந்துட்டு மேன்மேலும் சேர்க்க சேர ஆரம்பித்து விடும் உங்களுக்கு.
ஆ.
இப்போ வெள்ளி சேர்க்கைக்கு இன்னொரு அது அருமையான எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமின்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுக்கிரனுக்கு உகந்தது எது? கல்கண்டு.
கல்கண்டு.
ஸோ கல்கண்டு கூட பரு இதை வச்சிருங்க, கிராம்பை வச்சிடுங்க.
ம்.
விடாமல் நாற்பத்தெட்டு நாள் கல்கண்டு அப்படியே இருக்கட்டும், கிராம்பும் அப்படியே இருக்கட்டும்.
ம்.
டெய்லி ஒவ்வொரு கிராம் நாற்பத்தெட்டு நாள் வச்சுட்டு வாங்க. எனக்கு வந்துட்டு இது போல் பொருளாதாரம் மேம்படணும், பொருளாதாரம் மேம்படணும், பொருளாதாரம் மேம்படணும், நாற்பத்தெட்டு நாள் சொல்லிட்டே வாங்க. உங்களுக்கு சுக்கிரனோட அவரோட ஸ்லோகம் தெரியும் அப்படின்னா சுக்கிர பிரீத்தி ஸ்லோகம் கூட நீங்கள் சொல்லலாம். இல்லை உங்களுக்கு முடியலன்னா சுக்கிரனை ஆத்மார்த்தமாக நினச்சிக்கோங்க, மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. நீங்கள் மகாலட்சுமி சுக்கிரன் எல்லாம் ஒன்று தான் உங்களுக்கு. ஸோ நாற்பத்தெட்டு நாள் இந்த வந்து கல்கண்டை வந்துட்டு அங்கே வச்சுட்டு அது மேலே டெய்லி ஒவ்வொரு கிராம்பை வச்சுட்டு வாங்க.
ம்.
அது முடிஞ்ச உடனே கல்கண்டை யாருக்கான கோயிலில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுங்க. இந்த கிராம்பை என்ன பண்ணுங்க, எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சமையல்லாம் எனக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி நான்வெஜ்ஜை தவிர்க்கிறது நல்லது.
ம்.
நம்ம மற்ற விஷயத்துக்கு கிராம்பு யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்துட்டு த யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ வெள்ளியை இருக்கக்கூடியது எதுக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தின்னு கேட்டிங்கன்னா கல்கண்டு, அதுக்கு அடுத்து கிராம்பு.
ம்.
ஆமாம், கல்கண்டு ஆட்டம் நான் நிறைய பேர் சொல்லியிருப்பேன். நம்ம ஒரு எபிசோட் சொல்லி கல்கண்டு நல்லா பயங்கரமாக ஓடிச்சு உங்களுக்கு.
ஆமா.
கல்கண்டு ஆட்டம் சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய அமைப்பு வந்துட்டு எந்த கல்லுக்குமே கிடையாது. டெய்லி கோயிலில் வந்துட்டு கல்கண்டு வாங்கி கொடுங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், கல்கண்டு வந்துட்டு கிலோ எண்பது ரூபாய் தான். நீங்கள் கோயிலில் கல்கண்டு எவ்வளோக்கு எவ்வளோ வாங்கி கொடுக்குறீங்களோ வெள்ளி வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கதவை திறந்துட்டு உள்ளே வரும். வெள்ளி உள்ளே வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக தங்க சேர்க்கை கண்டிப்பாக வந்து விடும். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதில்
சமீபத்துல திருச்செந்தூர் உண்டியல்ல வந்து இந்த மாதிரி பல்லாயிரம் கணக்கான வெள்ளி பொருட்களை வந்து தானமா கொடுத்திருந்தாங்க அப்படின்னு நான் ஒரு விஷயம் பார்த்திருந்தேன். நீங்க சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வந்திருந்தது சார். நம்ம வெள்ளி வாங்கணும், வெள்ளி வாங்கினா அது வந்து தங்கமா வந்து மாறும், அத்தனை அத்தனை மடங்கு கூடும்னு நீங்க சொல்றீங்க. இந்த மாதிரி வெள்ளியை தானமா கொடுத்தோம்னா என்ன மாதிரியான நன்மைகள் வரும்?
ஆமாம் மேடம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மேடம், வெள்ளி காயினை வந்துட்டு தானம் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஓ.
உங்களுக்கு கோயிலில் வந்துட்டு ஒரு கிராம் தானம் பண்ணுங்க ஒரு மூணு பேருக்கு.
ஆ. ஆ.
அப்போ உங்களுக்கு டெலிகேட்டாக இருக்கும். சிலருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அந்த டைம் வந்துட்டு ஒரு கம்ஃபர்ட் இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒருத்தர் கொடுக்கும் போது இன்னொரு நாலு கஸ்டமர் வந்துடுவான், மேடம் எனக்குண்டுவான்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல என்ன ஆகிடும் உங்களுக்கு, என்னடா நம்ம கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டெலிகேட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, நம்ம இவங்களுக்கு கொடுக்க முடியலையே என்னன்ட்டு.
அவங்களுக்கு தர முடியலையே. ம்.
அப்போ அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், அப்போ உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னீங்கன்னா கோவில் மரம், கோவில்கிட்ட இருக்க மரமோ இல்லை வேப்ப மரத்தில் வந்துட்டு ஒரு ஒரு கிராம் காயினை வந்துட்டு சொருகி வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நீங்கள் உங்கள் கையால் எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளியை தானம் பண்ணுறீங்களோ பத்து மடங்காக உங்களுக்கு தங்கம் திருப்பி வரும்.
ஓ.
ஆமாம், நீங்கள் வெள்ளி எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இதை வந்துட்டு நான் ஒரு சேலஞ்சிங்காக சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு உங்கள் கையால் வெள்ளி காயின், நம்ம வெள்ளி காயினா நீங்கள் வந்துட்டு பத்து கிராம் இருபது கிராம்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
ஒரு
அரை கிராம் கிடைக்குது, ஒரு கிராம் கிடைக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் கையால் கோயிலுக்கோ மற்றவங்களுக்கோ வெள்ளி காயினை கொடுக்க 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 உங்களுக்கு தங்கம் வந்துட்டு கதவை ஓப்பன் பண்ணிட்டு தங்கம் கொட்ட ஆரம்பிச்சிடும். இது வந்துட்டு ப்ராக்டிக்கலாக நான் நிறையா கஸ்டமருக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு ஒரு பத்து கஸ்டமர் இப்போ ரீசெண்டாக கூட சரி சார் எனக்கு வெள்ளி காயின் உங்கள் கையில் கையால் வாங்கி கொடுங்க அப்படின்னா, இல்லை சார் ஏன் ஏன்னா நம்ம அது ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்துக்க முடியாது.
ம்.
ஒரு நாலஞ்சு கஸ்டமருக்கு நான் கொடுக்குறேன். நான் வீட்டில் வருவேன், வச்சுருப்பேன் காயினை, பத்து கிராம் காயினை. அவங்க ரெகுலர் கஸ்டமர் வருவாங்க, எனக்கு கொடுங்க சார் ரெண்டு காயின் வாங்க. நான் பழைய ரேட்டுக்கு தான் கொடுக்குறது, புது ரேட்டு கிடையாது. இது எனக்கு ஒரு கடைசியில் ஒரு தேவையில்லாத ஒரு வேலையாக போகுது.
அது போய் வாங்கிட்டு வரணும்.
ஆமாம், அதனால நான் இப்போ கேட்டாங்கன்னா கூட சொல்லிடுறது, இல்லை சார் நீங்கள் வாங்கிக்கோங்க நீங்கள் அப்படின்னு. என்ன அப்படின்னா நீங்கள் வெள்ளி காயின் வாங்கி வாங்கி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்துட்டு பணம் தங்கம் வந்துட்டு ஈர்ப்பு வந்துட்டு ஜாஸ்தி கொடுக்கும். தங்கத்தை ஈர்க்கிறது வந்துட்டு வெள்ளி தான் மேடம்.
ம்.
நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கங்க, தங்கத்தை வந்துட்டு வேறு எதுவுமே ஈர்க்காது. வெள்ளியை நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா தங்கம் ஈர்த்துரும் மேடம். அதே போல் அந்த கல்கண்டு பரிகாரம் சொன்னால் பார்த்தீங்களா, கல்கண்டு கிராம்பு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் கல்கண்டம் இதுவும் கொடுங்க, கிராம்பும் வந்துட்டு சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணுங்க.
ம். கிராம்.
கண்டிப்பாக வெள்ளி வந்துட்டு உங்களுக்கு கடல் அளவில் சேர ஆரம்பிச்சிடும். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நம்ம ஏதோ ஒரு வீட்டில் பொருள் வச்சு வைப்போம் பாருங்க, இந்த பருப்பு மஞ்சள் இதெல்லாம் வாங்குவோம் மாச பில்லில், அது போல் வந்துட்டு வெள்ளி சேர்ந்துரும் உங்களுக்கு.
ம்.
வெள்ளி அவ்வளோ சேர ஆரம்பிச்சுன்னா இவ்வளோ தங்கம் வர ஆரம்பிச்சிடும்.
வாசக்கால் எதுன்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சத்துக்கு வெள்ளி தான்.
ம்.
வெள்ளியை நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா போகிறோம், பின்னாடி எல்லாமே வந்துடும். வைரம் முதல் கொண்டு தங்கம் முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். வாசக்காலே இவங்க தான், பெருமாள் தான், சுக்கிரன் தான். ஸோ நான் அதனால தான் சொல்லுவேன், ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. எல்லா நேயர்களும் உங்களுக்கு உங்களுக்கு பொருளாதார நெருக்கடியாக இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கிராமோ அஞ்சு கிராம் காயினோ பேக்கெட்டில் வெள்ளி காயின் வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. முடிஞ்சுன்னா ஸ்ரீரங்கத்தில் உண்டியில் ஒரே ஒரு ஒரு கிராம் வெள்ளி காயினை போட்டுட்டு வாங்க.
ம்.
ஒரு வெள்ளி காயின் ஸ்ரீரங்கம், ஒரு வெள்ளியை ஒரே ஒரு ஒரு கிராம், உங்கள் வசதி. நீங்கள் பத்து கிராமும் போடலாம், இருபது கிராமும் போடலாம். சாஸ்திரத்துக்கு ஒரே ஒரு வெள்ளி கிரா வெள்ளி காயின் ஸ்ரீரங்கம் உண்டியில் போட்டுட்டு நீங்கள் மிச்ச காயினை பேக்கெட்டில் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து அதை எடுத்துகிட்டு வந்து கல்லாப்பெட்டியில் வச்சுருங்க, இல்லைனா பீரோவில் வச்சுருங்க, இல்லை நீங்கள் எங்கே பணத்தை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, போயிட்டு வந்து ரெண்டு மூணு மாதத்தில் உங்களுக்கு வெள்ளி சேர்க்கையும் ஏற்படும். எதிர்பாராத தங்கம். நீங்கள் சொன்னீங்க எங்களுக்கெல்லாம் தங்கங்கிறது கனவு சார். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், உங்களால் தங்கம் கனவாக இருக்கலாம், வெள்ளி கனவு கிடையாதுல்ல.
ஆமா.
ஏன்னா நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து எல்லாராலையுமே வாங்க முடியும். இன்றைக்கி சும்மா சொல்கிறாங்க, ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஸோ வெள்ளியை வாங்குங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் வாரம் வாரம் மாதம் மாதம் வெள்ளி வாங்க வாங்க நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்கள் பொருளாதார நிலைமை தங்கம் வாங்குற அளவுக்கு வந்துடும்.
ம்.
ஆமாம், வெள்ளிக்கு வாட்டி ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி வேணும். அதை நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். நம்ம நிறைய வீடியோலையும் சொல்லியிருப்போம். இப்போ ஒரு ஜுவல்லரி வைக்கிறான் அப்படின்னீங்கன்னா அவங்க எடுத்தோன்னே கோல்டு ஜுவல்லரி வச்சிருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எங்கே வச்சுருப்பாங்கன்னா வெள்ளி ஜுவல்லரி தான் வச்சுருப்பாங்க.
வெள்ளி தான் வச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் கோல்டுக்கு போவாங்க, அடுத்த படி. ஸோ உங்களுக்கு பிளாட்ஃபாரம் யார்? சுக்ரன்.
சுக்கிரன்.
கெட்டிமாக பிடிங்க கல்கண்டு. நான் எளிய பரிகாரம் சொல்லுவேன், கல்கண்டு வாங்கி கோயிலில் டெய்லி கொடுங்க. இனிப்பு தான் சுக்கிரனுக்கு யார் உகந்ததுன்னு கேட்டிங்கன்னா இனிப்பு தான் ரொம்ப உகந்தது.
ம், ம், ம்.
அந்த இனிப்பு வந்துட்டு கொடுத்துட்டே வாங்க, கொடுக்க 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 நல்லா இதாகும்.
வெள்ளிக்கிழமையில வெள்ளி வாங்கினா நல்லதுன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். உண்மையாவே வெள்ளி பொருட்களை எந்த நாள்ல வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலரா வரம்பு இருக்கா?
இல்லை மேடம், அப்படியெல்லாம் கிடையாது மேடம். என்னைக்கு வேணால் வாங்கலாம்.
ம்.
ஆக்சுவலாக பொது பொருள் புது பொருட்கள் வாங்குறீங்க பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ஓ.
இரண்டு நாள் முக்கியமான நாள், நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க.
ம்.
வியாழக்கிழமை சனிக்கிழமை மேடம். நீங்கள் பொது ஆமாம் ஆமாம், இது நிறைய பேருக்கு தெரியாது.
சனிக்கிழமை வாங்கலாம். ஆ, ஆ.
சனிக்கிழமைனா பயப்படுவாங்க, கிடையாது.
ஆ.
வியாழன் சனிக்கிழமை எந்த பொது பொருள் புது பொருட்கள் வேண்டுமானாலும் வாங்கலாம். புது பொருட்கள் போடுனாலும் போடலாம். நீங்கள் ஒரு உடை புதுசாக வாங்குறீங்க, ஒரு சாரி வாங்குறீங்க, இல்லை புதுசாக கடைக்கு போய் வாங்குறீங்க, நீங்கள் போட போகிறீங்க, அது செய்யறது வியாழக்கிழமை சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
இந்த இரண்டு நாள் வந்துட்டு நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படும். நிறைய பேர் நினைப்பான், என்ன சார் சனிக்கிழமை சொல்கிறீங்களேன்னு. உண்மை, சனிக்கிழமை நீங்கள் எந்த பொது புது பொருள் வாங்கினாலும் அது மேன்மை அடைஞ்சிட்டு தான் வருமே தவிர கண்டிப்பாக கீழே விழாது.
ம்.
சனிக்கிழமைக்கு அப்படியே ஒரு அப் அபூர்வமான ஒரு பவர் இருக்குது. நிறைய பேர் பயப்படுவாங்க சனிக்கிழமைனா.
ஆமா.
சனிக்கிழமை நீங்கள் புது பொருள் வாங்கி பாருங்கள், புது பொருள் போட்டு பாருங்கள்.
ஒரு ஷர்ட் எடுக்கிறீங்க, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா கூட சனிக்கிழமை போட்டு பாருங்க, உங்களுக்கு எப்படி ஒரு மாற்றமாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா சனீஸ்வரருக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ வியாழக்கிழமை சனிக்கிழமை உகந்தது. வெள்ளிக்கிழமை வாங்க வேணாம்னு நான் சொல்லலை. வெள்ளி வாங்குறதுக்கு சுக்கிரனோட கிழமை வந்துட்டு வெள்ளிக்கிழமை தான் வாங்குறது விசேஷம். ஆனால் வியாழக்கிழமை சனிக்கிழமை வெள்ளி சேர்க்கை நன்றாக சேரும்.
அ வெள்ளி சேர்றதுக்கு வீட்லயே எளிமையான பரிகாரம் அப்படின்னு வேற ஏதாவது இருக்கா சார்?
இருக்கு மேடம். ஆக்சுவலாக வெள்ளி சேர்றதுக்கு என்ன அப்படின்னா நம்ம நிறையா பரிகாரம் சொன்னோம். இப்போது இன்னொரு ஈஸியான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா, அதுக்கு நமக்கு தேவை வந்துட்டு ஒரு வெத்தலை மேடம்.
ம். ம்.
ரெண்டு வெத்தலை, நல்லா பெரிய ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க.
ம்.
அந்த வெத்தலைக்கு நடுவில் மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க.
ம்.
வெத்தலை பூரா தேனை தடவிடுங்க.
தேன்.
ஆமாம், ஃபுல்லாக தேனை தடவி. தேரி தேன் யாருக்கு அதிபதி? சுக்கிரனுக்கு அதிபதி.
சுக்கிரன்.
இனிப்பு இனிப்புனாலே சுக்கிரன் தான். வாசல் இருக்குல்ல, நம்ம வீட்டு வாசல், இந்த பக்கம் ஒரு வெத்தலை, இந்த பக்கம் ஒரு வெத்தலை, கிழக்கு மக போ முகமாக நோக்கி வச்சுட்டு இந்த அகல் விளக்கில் வந்துட்டு நல்ல நல்லெண்ணெய், தூய நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி விட்டுடுங்க.
ம்.
எரியட்டும் அது, புரியுங்களா?
ம்.
வாரம் வாரம் இதை வந்துட்டு வெள்ளிக்கிழமை இல்லை வந்துட்டு வியாழக்கிழமை செய்யுங்க.
ம்.
செய்ய செய்ய என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, அந்த விளக்கு எரி அணைஞ்ச உடனே எறும்புகள் வந்துட்டு அந்த தேனை வந்துட்டு சாப்பிட்டுட்டு போகும்.
சாப்பிட்டு.
புரியுதுங்களா?
ம். ம்.
வெத்தலைக்கு இவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. வெத்தலைக்கு ஈர்ப்பு சக்தியும் ஜாஸ்தி. அதனால தான் நம்ம எல்லா சுப காரியங்களுக்கும் வெத்தலை இல்லாத சுப காரியங்கள் கிடையாது.
வெத்தல பயன்ப
ஸோ அந்த வெத்தலையில் தேனை தடவிடுங்க.
ம். ம்.
ஃபுல்லாக தேனை தடவிட்டு நடுவில் வந்துட்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று, ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. வாசல் வீட்டு உள்ளேயும் ஏற்றலாம். வீட்டுள்ள ஏற்றுறதோட வாசலில் ஏற்றுறது தான் நமக்கு ரொம்ப கம்ஃபர்ட். உள்ள என்ன உள்ளே எறும்பு வந்துச்சுன்னா நமக்கு கஷ்ட கஷ்டமாக இருக்கும். வெளியில் இந்த ரெண்டு பக்கம் வச்சுடுங்க. அந்த விளக்கு அணைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தேன் இருக்காது, அத்தனையும் வந்துட்டு எறும்பு வந்துட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கும். ஸோ இது அப்போ சுக்கிரன் என்ன பண்ணும்? சுக்கிரனை ஈர்க்கிறதுக்கு ஈஸியான வழி, ரொம்ப ஈஸியான பெரிய வழி. இதுக்கு பெரிய செலவும் கிடையாது. ரெண்டு ரூபா ரெண்டு வெத்தலை, ஒரு பத்து ரூபா சின்ன தேன் பாட்டில், ரெண்டு அகல் விளக்கு, நல்லெண்ணெய். இது ஏற்றி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இது விடாமல் வியாழன் வெள்ளி எந்த நாள், இந்த ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாள் அவங்க பண்ணட்டும். வியாழக்கிழமை பண்ணட்டும், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை பண்ணட்டும். இது விடாமல் அவங்க வந்துட்டு ஒரு பதினெட்டு வாரம் செய்யட்டும்.
ம்.
அவங்களுக்கு வந்துட்டு பொருளாதாரம் எப்படி மேம்படுதா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக மேம்படும். பரிகாரம் சும்மா இல்லை மேடம், அது ஆத்மார்த்தமாக டெடிக்கேஷனோட செய்யணும். நிறைய பேர் வந்துட்டு ஒரு காட்டாச்சாரத்துக்கு பண்ணுவாங்க, மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு. நிறைய பேர் வந்துட்டு அதாவது கிண்டல் பண்ணுறவங்க, நெகட்டிவ் எல்லா இடத்துலையுமே வரும் கமெண்ட்ஸு.
ம். ம்.
ஏன்னா எப்போ நெகட்டிவ் ஒரு இடத்துல வருதோ அப்போ தான் அந்த இடத்துல பாசிட்டிவ் நல்லா வேலை செய்யும்.
ம்.
புரியுதுங்களா? அதனால அது ஒன்று சொல்கிறேன். நிறைய நேயர் சொல்லுவாங்க, இப்படி இருக்குது ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க இப்படி சார், இதெல்லாம் இந்த காலத்தில் சயின்ஸா அப்படின்னு. சயின்ஸ் கிடையாது. அந்த நம்ம முன்னோர்கள் சொன்ன எல்லா விஷயத்துலையுமே வரலாறு இருக்குது, சயின்ஸ் இருக்குது.
வரலாறு.
எல்லாத்துலேயும் ஒரு பொண்ணுக்கு பத்து ஜீவனுக்கு நம்ம நமக்கு அறியாமல் சாப்பாடு போடுறோம்.
கண்டிப்பா.
புரியுங்களா? ஸோ க வெள்ளிக்கு வெள்ளி ஆட்டம் ஒரு அருமையான பொருள் எதுவுமே கிடையாது. ஆண்களுக்கு உகந்த உலகம் எதுன்னு கேட்டிங்கன்னா கோல்டு கிடையாது. ஆண்களுக்கு உகந்த உலகம் வெள்ளி தான். நீங்கள் எவ்வளோ பிரேஸ்லெட் எவ்வளோ கோல்டு வேணால் போடுங்க, கண்டிப்பாக ஒரு ரெண்டு வெள்ளி மோதிரமான உடம்புல போடுங்க. ஆமாம், வெள்ளி இருக்கணும். வெள்ளி இல்லைன்னா உங்களோட நீங்கள் எவ்வளோ கோல்டு என்ன தங்கம் போட்டாலும் அது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்காது.
நிலப்பு.
நீங்கள் எவ்வளோ கோல்டு உடம்புல போட்டாலும் சரி, பேருக்கான ஒரு ரெண்டு வெள்ளி மோதிரமோ, ஒரு வெள்ளி செயினோ, ஒரு வெள்ளி காப்போ, கடான்னு சொல்லுவோம் பாருங்க, ஏதோ ஒன்று உடம்புல வந்துட்டு ஆண்களோட உடம்புல கண்டிப்பாக வெள்ளி இருக்கணும். ஆண்கள் உடம்புல ஆண்கள் உடம்புல வெள்ளி இருந்ததுனாலே மனைவியால் அவங்களுக்கு ஆதாயம்.
ஓ.
ஆமாம் ஆமாம், ஆண்கள் உடம்புல வெள்ளி இருக்கணும். வெள்ளி இருந்தால் தான் ஆதாயம் பெண்களால், மனைவியால் தன் தன் மனைவியால் அவருக்கு ஆதாயம் லாபம் எல்லாமே கிடைக்கும் வெள்ளி இருந்தால்.
ஆனா லக்ஷ்மி லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது தங்கத்துல தானே சார் சொல்லுவாங்க.
லட்சுமி கடாட்சம் தங்கம் மேடம் உங்களுக்கு.
ஆ ஆ
ஆனால் கணவன் மனைவியோட உறவு, கண ஆண்களுக்கு களத்திரக்காரகன் யாரு?
ஆ ம்.
சுக்கிரன். சுக்கிரனோட மெட்டீரியல் என்ன உங்களுக்கு? வெள்ளி.
வெள்ளி.
புரியுதுங்களா? நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க லக்ஷ்மி கடாட்சம்னா வந்துட்டு சூரியனோட உலோகம் தான் வந்துட்டு தங்கம்.
ஓ.
புரியுதுங்களா?
ம் ம்.
லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளி தான் லக்ஷ்மி கடாட்சம்.
ஓ.
ஆமாம், எல்லாம் தங்கம் நினச்சிக்கோங்க. தங்கம் மட்டும் சூரியனோட உலகம், லக்ஷ்மி தான் தங்கம். லக்ஷ்மி இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் லக்ஷ்மிக்கு எது உகந்தது, எந்த பொருள் வந்துட்டு தீட்டு இல்லாமல் வந்துட்டு செய்ய முடியும், என்ன பொருளை நீங்கள் வந்துட்டு பூஜை பண்ண முடியும், எதுக்கு வந்துட்டு தீட்டு கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வெள்ளி.
ம்.
நீங்கள் எல்லாமே பூஜை ஐட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா முக்கால்வாசி வெள்ளி ஐட்டத்தில் தான் இருக்கும் உங்களுக்கு.
வெள்ளில.
தங்கம் வாங்க முடியாது, அது வேற விஷயம். அப்போ நம்ம எதுக்கு முக்கியத்துவம் அந்த இடத்துல கொடுக்குறோம் உங்களுக்கு?
ம் ம்.
தங்கத்துக்கு கிடையாது, வெள்ளிக்கு தான் கொடுக்குறோம். ஸோ லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா வெள்ளி தான்.
கண்டிப்பா சார். வெள்ளியை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருந்திருக்கும். இப்படி எல்லாம் பயன்படுத்தலாமா, இது இதுக்கு பின்னாடி என்னென்ன சூட்சமங்கள் இருக்கு அப்படிங்கறத ரொம்பவே அழகா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், நன்றி மேடம்.
மிக்க நன்றி சார்.